அதிமுகவில் இணைந்த 1000 பேர் மகிழ்ச்சியில் edapadi, அதிர்ச்சியில் OPS தரப்பினர். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்மந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மறந்துடவே மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவுமே அழிய போற கட்சி கிடையாது. அடுத்தடுத்து ஆளுமைகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான். இப்ப இடைப்பட்ட காலங்களில் தான் அதிமுக சற்று சர்க்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. சர்க்கிள் அப்படின்னா தோல்விகளை, தேர்தல்களிலே தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் நிரந்தரமான ஒரு தோல்விகள் என்பது கிடையாது. 2026 அந்த தோல்விகளை பூரா முறியடிக்கக்கூடிய விதமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யும் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியும். இப்படிப்பட்ட சூழலில் தினம் தினம், அதாவது நாளுக்கு நாள் அதிமுகவில் தொண்டர்கள் பலம் என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எப்பொழுதுமே ஆளும் கட்சியை நோக்கித்தான் மாற்ற கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் போய் அங்கே போய் இணைவார்கள். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியை நோக்கி ஆளும் கட்சியில் இருக்கிற நபர்களும் சரி, மற்ற கட்சியில் இருக்கிற நபர்களும் சரி அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே நேற்றைய தினம் அண்ணன் edapadi பழனிசாமியில் 1000க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் அதிமுகவிலே இணைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதுவுமே பார்த்தீங்கன்னா edapadi பழனிசாமி முன்னிலையில் OPS உடைய ஆதரவாளர்கள் மற்றும் மாற்றுக் கட்சியினர் 1000க்கும் மேற்பட்ட இணைஞ்சிருக்காங்க. சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்வில் OPS ஆதரவாளரான சேலம் மாநகர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் JK Vinod, இணைச் செயலாளர் பூங்கொடி, துணைத் தலைவர் பரமேஸ்வரி, 54வது வார்டு பிரதிநிதி சிங்காரவேல், அமமுகவை சேர்ந்த சேலம் மத்திய மாவட்டம் சூரமங்கலம் பகுதி இணைச் செயலாளர் திருமூர்த்தி, காவேரி, அதே போல 23வது வட்ட செயலாளர் வைரமணி, இணைச் செயலாளர் விசாலட்சுமி, இவர்கள் பூராமே மற்ற கட்சியிலிருந்து அதிமுக இணைஞ்சிருக்கு. அது மட்டுமல்லாமல் அவர்கள் பூராமே அவர் இணைவதற்கு முன்பாக அவர்களுடைய ஆதரவாளர்களையும் அதிமுகவில் கூட்டிட்டு வந்து இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் தான் தற்போது இங்கே மிக முக்கியமாக பார்க்கப்படும். இப்ப கிட்டத்தட்ட 20 முக்கியமானவர்கள் OPS தரப்பில் இருக்கிற நபர்களும் சரி, அதே போல டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நபர்களும் சரி, 20க்கும் மேற்பட்ட முக்கியமான தலைவர்கள் அதிமுக இணைஞ்சிருக்காங்க. அந்த முக்கியமான தலைவர்கள் பூராமே ஒவ்வொரு நபருமே அதாவது 30லிருந்து 50 நபர்கள் வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டிட்டு வந்து தான் இணைச்சிருப்பதாக தகவல் வெளியாகி, மொத்தமாக மற்ற கட்சிகள் அனைத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்டோர் நேற்று தினம் அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.